வரமே தரவா. சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதனே. ஆறு வகையான ஞான பொருளாகி அன்பர் பலர் தேடும் திருநாமம். ஆறு வகையான ஞான பொருளாகி அன்பர் பலர் தேடும் திருநாமம். ஆறுதலை தேடி நானும் அலைகின்ற நேரம் இதமாக்கும் நாமமே. என்னையும் இங்கே ஒரு பொருளாய் எண்ணி இறங்கும் திருமுருகா வேலா உமையின் பாலா இதுதானா உந்தன் லீலை. சரவண பவகுக சண்முகவோ சரவண பவகுக சண்முகவோ
சரவண பவ எனும் நாமமே
சண்முகனே என் நாதமே. அன்பு முகமாறும் கண்டு தினம் பாடும் சிந்தனை நெஞ்சில் ஊறிடுதே. அன்பு முகமாறும் கண்டு தினம் பாடும் சிந்தனை நெஞ்சில் ஊறிடுதே. துன்பம் வரும் போதும் இன்பம் வரும் போதும் சிந்தை கலையாமல் நாடுவேன். பொருள் நீ தந்தது சிவனிடமே, அருள் நீ தந்தது என்னிடமே. நாளும் உனை நாடி புகழ் பாடி நாடுவேனே. சரவண பவகுக சண்முகவோம் சரவண பவகுக சண்முகவோம்
சரவண பவ எனும் நாமமே
சண்முகனே என் நாதமே. நித்தம் பாடுவே நெஞ்சில் சூடுவே நிம்மதி நான் அடைவேன், உன் நினைவினில் நான் கரைவேன். முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. முருகா
முருகா எனவே
தினம் உருகும் வரமே தரவா. சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே, சரவண பவ எனும் நாமமே, சண்முகனே என் நாதமே.
நாமமே நாதமே.
வேலெடுத்து விடைகளை வேறருக்கும் வேளவா கந்தா சண்முகா சடாட்சரா, உன் பக்தியாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனின் கருணவிழிகளால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். என்னை கண் பரப்பா முருகா, எப்பொழுது நீ வருவாய், உன் திருமுகத்தை காண்போம் என்கின்ற நம்பிக்கையோடு வள்ளியாக இந்த இடத்தில் உனக்காகவே காத்துக் கொண்டிருக்கிறேன். வர வேண்டும், விமோச்சனம் தர வேண்டும். பெண்மையாய் பிறந்த எனக்கு எப்பொழுது உன் தரிசனம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருக்கின்றேன். எப்படி
இங்கே வள்ளியாக நடிக்கும் எனது அன்பு சகோதரி கம்மங்காடை சேர்ந்த ராசாத்தி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றப்படுகிறது.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். பரவாயில்ல, வரும்பொழுது ஒரே வயக்காடா இருந்துச்சு. நான் கூட நினைச்சேன், ஒருவேளை முதல்ல இருந்து உழுக சொல்ல போறாங்களோ, நம்மளது சேர் கலக்க விட்டுருவாங்களோன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது எல்லாம் திருவிழாக்காக வந்திருக்கிறீன்னு. எவ்வளவு நேரத்துக்கு இருப்பீங்க எல்லாரும்? சொல்ல முடியாதோ? இல்லை, நீங்க இருக்கிற வரைக்கும் நாங்க இருப்போம். எப்ப நீங்க போகலாங்கிற முடிவுக்கு வர்றீங்களோ உங்களுக்கு முன்னாடி நாங்க கிளம்பலாம்னு தயாராயிருவோம். அதுக்கு தான் கேட்டுக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க, நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க, நான் உன்னை கண்ட இந்த காலங்கள் வாழ்க, உந்தன் பூம்பாதம் போகின்ற பொன்வீதி வாழ்க, தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. நட்சத்திர மண்டலத்தில் நமக்கொரு மண்டபமா உன் பெயரில் எழுதி வைக்கிறேன், உன்னழகை தொழுது வைக்கிறேன். நட்சத்திர மண்டலமா நமக்கது தேவையில்லை, மண்ணுலகை எழுதி வைக்கிறேன், மடியில் விருந்து வைக்கிறேன். இலகிட்ட விருந்திலே ஆறு சுவைதான், இளமையின் விருந்திலே நூறு சுவைதான். அட காதல் பாதி காமம் பாதி கவிங்க நமக்கு சொன்னதுதான். தென்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க.
லேமிதந்து
பறவைகள் பறந்து செல்ல பள்ளமேடு வானில் இல்லை, நீயும் நானும் பறவை ஜாதியே, நிம்மதிக்கு தடைகள் இல்லையே. சொல்லுக்குள்ள இருக்கும் பொருள் சொல்லை விட்டு பிரிவதில்லை, சோகம் இங்கு வருவதில்லையே, சூரியனில் இரவு இல்லையே. கன்னியந்தன் பேரிலே கவியரங்கும், காதல் பற்றி பாடினால் தமிழ் வணங்கும். அடக்காமன் சாலை நாளை எங்கும் காதல் ரதங்கள் சுற்றி வரும். தென்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க.
தென்றலிலே
பூவோடு வந்த இந்த பொன்மாறன் வாழ்க, நாம் வாழும் காலம் நான் கூட வாழ்க, நம் பூந்தேரும் போகின்ற பொன்வீதி வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த தேவராஜன் வாழ்க.
கை வாழ்க.
ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளையா சுந்தரவள்ளிங்கிற பேரோட இந்த இடத்துல நான் வந்து நிற்கிறேன். ஏன் நிற்கிறேன், எதுக்கு நிற்கிறேன், என்ன காரணங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏன் முருகப்பெருமானை நான் பார்க்கணும்னு நினைக்கணும்? உலகத்துல எத்தனை தெய்வங்கள் உண்டு இருக்காங்கல்ல, முப்பெரும் தேவர்கள் இருக்காங்க. ஆனா சிவனை நினைக்கணுமா? விஸ்லிங் மட்டும் வராம வைங்கம்மா, வால்யூம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, விஸ்லிங் மட்டும் வர வேண்டாம். சிவனை பார்க்கணும்னு நினைக்கலாம்ல, பிரம்மனை பார்க்கணும்னு நினைக்கலாம்ல, பளிச்சு பளிச்சு பேசணும். மகாவிஷ்ணுவை பார்க்கணும்னு நினைக்கலாம்ல, விநாயகரை பார்க்கணும்னு நினைக்கலாம்ல, ஐயப்பனை பார்க்கணும்னு நினைக்கலாம்ல. ஏன் இத்தனை தெய்வங்களை விடுத்து முருகப்பெருமானை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்? விருப்பம்ன்றது வேறு. ஏன் விருப்பமா இருந்தா அதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? விருப்பம்ங்கிறது வேற, பிராப்தம்ங்கிறது வேற. பிராப்தம்னா முன்னோர்கள் செய்த புண்ணியம் நம்ம பிள்ளைங்களை சாரும். அப்படி என்ன புண்ணியம் பண்ணிட்டாங்கம்மா உங்க அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம் உனக்கு சாருது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இறைவனை மனதார நினைக்கணுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், அது எல்லாருக்கும் வராது. ஏன்னு கேளுங்களேன். இப்ப ஒவ்வொரு விலங்குகளிடம் பறவைகளிடம் இருந்து மனிதர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒழுக்கத்தோட வாழணும்னா புறாவை பார்த்து கத்துக்க சொல்லியிருக்காங்க. புறாவுக்கு எத்தனை அறிவு? 4 அறிவு தான். ஆனா நல்லொழுக்கம் என்பது புறாவுக்கிட்ட தான் இருக்கா. அதையும் அப்படி சொல்லணும்.
என்ன இது, பொண்ணு பார்க்க போகையில குறுக்க முன்ன கதையா? ஏன் புறாவை சொன்னாங்க தெரியுமா? ஒரு ஆண் புறா இருக்கு, ஒரு பெண் புறா இருக்கு. ரெண்டு புறாவும் காதல் கொள்ளும். வாழ்நாள்ல ஏதோ ஒரு சமயத்துல ஆண் புறா இருந்துச்சுன்னா பெண் புறா இன்னொரு ஆண் புறா உண்மையை நோக்கம் கொள்ளாது. அதே போல பெண் புறா இருந்துச்சுன்னா ஆண் புறா வேற புறாவை திரும்பியே பார்க்காது. அப்ப ஒரு மனிதர்களுக்குள்ள கணவன் மனைவினா இப்படித்தான் வாழணும்னா புறாவை உதாரணம் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம், சேமிக்கிறது யாரை பார்த்து தெரியுமா? சேமிப்பும் சுறுசுறுப்பும் இருக்கணும். எறும்பை பார்த்து கத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் எறும்புக்கு அவ்வளவு சேமிக்க தெரியுமா? அது எந்த காலேஜில் போய் படிச்சிச்சு அப்படின்னு கேட்கக்கூடாது. கேட்டாலும் கேட்பீங்க, அதனால நான் முன்னாடி சொல்லிடுறேன். எறும்புக்கு முதல்ல கண்ணே கிடையாது, பார்வையற்ற ஒரு ஜீவன். அதுக்கு தெரியுது நம்ம சேமிச்சு வச்சாதான் மழை நாள்ல நம்ம வெளியில போக வேண்டிய அவசியம் இல்லை. அது சேமிச்சு வைக்கிறது எத்தனை வருஷத்துக்கு தெரியுமா? 200 வருஷத்துக்கு மேல பத்திரமா இருக்கும். அவ்வளவு தூரம் பாதுகாக்கும். அப்பேற்பட்ட தன்மை எறும்பு கிட்ட இருக்கு. ஒற்றுமையா மனிதர்கள் வாழணும்னா காக்கையை பார்த்து கத்துக்கங்கன்னு இருக்காங்க. ஒரு காகம் இருந்தாலும் அடுத்த காகத்தை கூப்பிட்டுதான் எல்லாமே உணவு உட்கொள்ளுமா. அதே போல காலையில குளிக்கிறது. காக்கா குளிக்கும் போது பார்த்திருக்கீங்களா? எங்க பார்த்திருக்கீங்க? எந்த நேரத்துல? அது தலையை மட்டும் ஆட்டையில குருவியை பார்த்திருப்பிய. காக்கை குளிக்கிறது யாருக்குமே தெரியாது, காக்கை புணர்றது யாருக்குமே தெரியாது. சூரிய உதயத்துக்கு முன்னாலேயே காக்கை நீராடிரும். மனிதர்கள் அது போலதான் இருக்கணுமா? எங்க வெயில் வந்தா குளிக்க மாட்டேங்குதுகளே, வெக்க தண்ணி எப்படி சாயங்காலம் குளிப்போங்குதுங்க, பனி வந்துச்சுன்னா காலையில குளிக்க மாட்டேங்குதுங்க, சுடுதண்ணியை காய வச்சு குளிக்குதுங்க. என்ன சொல்றது? ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. அப்ப ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் ஒவ்வொரு மிருகங்கள்கிட்ட இருக்கு. அதே போல சிங்கம் மாதிரி இருக்கணும், புலி போல இருக்கணும்னு சொல்றாங்க. புலி போலதான் இருக்கணும். இப்ப கரடி இருக்கு, சிறுத்தை இருக்கு, யானை இருக்கு, நரி இருக்கு, எல்லா மிருகமும் காட்டுல தான் இருக்கு. ஆனா காட்டுக்கு ராஜா சிங்கம்னு சொல்றோம். ஆனா சிங்கத்தை விட புலிகிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கு. ஒரு ஒரு மிருகத்து மேல ஒரு குறி வச்சிருச்சுன்னா சுத்தி 50 மிருகம் நின்னாலும் அதை அடிக்காது. எந்த மிருகத்து மேல குறி வைக்குதோ அந்த மிருகத்தை தான் அடிக்கும். சிங்கம் அப்படி கிடையாது. 10 மானை பார்க்குதுன்னா இடையில எந்த மானை சிக்குதோ அதை அடிச்சிடும். அது போல இருக்கக்கூடாது. புலி போல குறிக்கோளோட வாழணும், புறா போல நல்ல ஒழுக்கத்தோட இருக்கணும், எறும்பு போல சேமிக்க கத்துக்கணும், காக்கை போல கூடி வாழணும். மனுஷங்களை பார்த்து எதை கத்துக்க சொன்னாங்க? நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியலடா தம்பி மணிகண்டா. சகுந்தலை காத்திருந்தா துசேந்தனுக்காக. ஏன் சகுந்தலை துசேந்தனுக்காக காத்திருக்கணும்? கேட்டா பதில் சொல்லுங்கப்பா. தினமும் நாடகம் தானே போறீங்க, என்னப்பா பெட்டி வச்சா அப்படி உட்காந்துருப்பீங்களா மணிகண்டா?
ஆமா,
தினமும் நாடகத்துக்கு போறீங்க, கேட்டா பதில் சொல்லப்படாதா? நான் கேட்கிற விஷயத்தை மட்டும் சொல்லுங்க. சரி, கேட்க வேண்டிய ஆள்கிட்ட கேட்டுக்கலாம், உங்களை விட்டுற விடுங்க. ஏன் எங்கடா சிக்கிரவடி தம்பி.
ஏக்கா எனக்கு தெரியாதுக்கா.
அந்த அம்மா காதலிச்சாங்க. காதலிச்சவர் காதலன் கணவனா வருவாருன்னு காத்திருந்தாங்க. அம்மா விசிலிங் வருதுமா. காதலிச்சவரு கணவனா வருவாரு, நம்மளையும் நம்ம குழந்தையும் கூட்டிட்டு போவாரு நாட்டுக்குன்னு அந்த அம்மா எதிர்பார்த்தாங்க. அப்பெல்லாம் ஒரு கதை தெரியுமா ராமாயணம்? தன்னுடைய கற்பை நிரூபிக்கணும் இந்த ஊர் உலகத்துங்கிறதுக்காக ராமன் தன் மனைவி சீதையை கற்புக்கரசி நிரூபிக்க நெருப்புல இறங்க சொன்னாங்க. கற்பானவள்னு தெரிஞ்சுக்குள்ள நெருப்புல இறங்கினாங்க. இப்போ உள்ளவங்களா எப்படி தெரியுமா? காதலுக்காக கற்பை இழந்துடுறாங்க. அது காதலா இது காதலா? அப்ப வருவாரு வருவாருன்னு அந்த அம்மா நினைச்சு காத்திருக்காங்க. போனவர் தான் போனவர் தான் போனவர் தான் போனவர் தான், இந்த அம்மாவை மறந்துட்டாரு. ஒரு பெண்ணு திருமணத்துக்கு முன்னாடி கர்ப்பவதியானா என்ன தெரியுமா சூழ்நிலை? பிள்ளைக்கு எப்படி தெரியுமா சொல்லுவா? அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. நான் ஆம்பளை ஆளுகளுக்காக இதை சொல்லலை, பொம்பளை ஆளுகளுக்காக சொல்றேன். இதை ஒரு தடவை காது கொடுத்து நல்லா கேளுங்க. கேட்டதுக்கு அப்புறம் சொல்லுங்க. தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே, கூத்தாடும் பசும்பாலாரே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. லைட்டா எப்ப போடுமா? ஒருவன் இசையினிலே விரித்த வளைதனிலே இரையாக நான் விழுந்தேனே. மனிதன் நிறங்களையும் மாறும் குணங்களையும் அறியாமல் நான் இருந்தேனே. நஞ்சை விட கொடிது ஆடவனின் மனது, அன்னை இதை அறிந்தால் அல்லல் பட்ட பிறகு அந்த தாயும் என்னை போலே நீயும் ஆசை வைக்காதே, பின்பு அவதிப்படாதே. அரும்பரும் வாசரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. அரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. புதிய தலைமுறையே வளரும் இளம்பிறையே தேயாமல் வாழ்ந்திடு நீயே. இளமை கடை விரிக்க இலையே விலை கொடுத்து மடி மீது வாங்கிய சேயே. உன்னை விட எனக்கு சொத்து சுகம் எதற்கு? இந்த உயிர் உடலில் உன்னை நம்பி இருக்கு. நாம் காண வேண்டும் நிலவேனில் காலம் மார்பினில் ஆடும் சிறுமாதுளம் பூவே. அரும்பரும் வாசரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆர்.
ஆராரோ
தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது.
ஆராரோ.
மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே. பூச்சூடும் மணி பூந்தேரே, கூத்தாடும் பசும்பாலாரே, கூத்தாடும் பசும்பாலாரே, கூத்தாடும் பசும்பாலாரே. இப்படி எல்லாம் பெத்த பிள்ளைக்கு தாயின் தகப்பனும் சொல்றது வழக்கம். எம்மா எங்க வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்களை பார்த்துட்டோம், ஆனா நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயம் மறந்துடும் தெரியுமா?
உண்மை
எப்ப குழந்தைங்க பிறக்க ஆரம்பிச்சுட்டாங்களோ அதுக்கப்புறம் நம்ம வாழ்ற வாழ்க்கையை மறந்துடுவோம். அதுக்கடுத்து பிள்ளைங்களுக்காக வாழ ஆரம்பிச்சிருவோம். பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், இதுதான் நல்ல விஷயம், இதுதான் கெட்ட விஷயம்னு. எங்கேம்மா சொன்னதை கேட்குதுங்க தருதலைய, நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேங்குதுங்கன்னு சொல்றது இங்க கேட்குது எனக்கு. காரணம் என்ன தெரியுமா? தாம் பிள்ளைக்கு எந்த விதத்துல சொன்னா புரியுங்கிறது நமக்கு தெரியல. அதான் விஷயம். குழந்தைங்க மனசு எப்படிங்கிறத முத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம் வீட்டுல, பிள்ளைங்க பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது கேட்குங்க, அம்மா எங்க வாத்தியார் இதை சொன்னார், இது என்னமான்னு கேட்டா நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்து சொல்லணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த பிள்ளைக்கு சொல்லும் பொழுது மறுபடியும் நம்ம கிட்ட சொல்லி திருப்பி கேட்டுக்க பழகிக்கும். நம்ம இருக்கிற கோவத்திலையும் ஆத்திரத்திலையும் இதுதான் வேலை போறியா இல்லையான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொன்னா மறுபடியும் அந்த பிள்ளை சொல்லாது, கேட்காது. சாதாரண ஒரு விஷயம் தான் குழந்தை தனக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறதே பொறுமையா இருந்து நம்மளால சொல்ல முடியலையே, அப்ப அந்த பிள்ளை மனசை நம்ம எப்படி புரிஞ்சுக்குவோம்?
புரிஞ்சுக்க முடியாது.
இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? உண்மையாவே ஆம்பளைகளை நான் பளிச்சுன்னு குறை சொல்ல மாட்டேன். ஏன் அப்படி?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப எல்லாருமே சொல்றாங்க ஆம்பளை பிள்ளை சரியில்லை, ஆம்பளை பிள்ளை சரியில்லைன்னு. இந்த அந்த பிள்ளை அங்கே போய்கிட்டு இருந்துச்சுப்பா, அந்த பிள்ளை அந்த பையன் அப்படி பார்த்தேன், அவன் சரியில்லை. நம்ம சொல்லவே கூடாது. ஏன் சொல்லக்கூடாது தெரியுமா?
அது ஏக்கா?
இப்ப நம்ம புள்ள ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம பிள்ளைய சரியா வச்சிருந்தோம்னா அந்த பையன் அந்த பிள்ளைய பார்க்க மாட்டேன். அப்ப நம்ம பிள்ளை சரியில்லையா, என்னம்மா அப்படி சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். இப்ப எல்லாமே நாகரிக காலம் மாறுதுங்கிறதுக்காக உடையெல்லாம் மாறிடுச்சு, கவனிச்சிருக்கீங்களா? அப்பெல்லாம் எங்க அம்மாலாம் சேலை கட்டுவாங்க. எங்க அம்மான்னு இல்லை, நிறைய பேர் அப்ப சேலை தான் கட்டுவாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சேலை கட்டினாத்தான் இடுப்பு தெரியும், பாவாடை தாவணி கட்டினாத்தான் பஸ்ஸில் காலை தூக்கி கீழே காலு தெரியும்பாங்க. இப்ப இலைமறைவு காய் மறைவுன்னு சொல்றாங்க. ஏன் இங்கே நின்று பேசினாலும் இலைமறைவு காய் மறைவா இருக்கணும், அப்பதான் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதை நாம கடைபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்ப பிள்ளைங்க பூரா முழு காலுக்கு காலை முழுசா மறைச்சிருதுங்க, பேண்ட் போட்டு பனியன் போட்டு இங்க வரைக்கும் பிள்ளைங்க மறைச்சிருதுங்க. ஆனா முன்னாடி துணி போட மாட்டேங்குதுங்க. அப்ப தவறு பிள்ளைங்க மேலையா, பசங்க மேலையா, பிள்ளைய வளர்க்குற நம்ம மேலையா? பெத்தவங்க மேலதான் தவறு. நம்ம புள்ள இப்படித்தான் இருக்கணுங்கிறத நம்ம தானே நிர்ணயிக்கிறோம்.
அம்மா
நம்ம புள்ள இதுதான் படிக்கணும், நம்ம புள்ள இப்படித்தான் நடக்கணும், நம்ம புள்ள இந்த வேன்ல தான் பள்ளிக்கூடம் போகணும், இந்த சப்ஜெக்ட் தான் எடுத்து படிக்கணுங்கிறத நம்ம தான் நம்ம பிள்ளைக்கு சொல்றோம். அப்ப துணிமணி கட்டுறதுல யார் சொல்லிக் கொடுக்கணும்? கேக்குதா கேக்குதான்னு சொல்லாதீங்க. அப்படி ஒருவேளை நம்ம சொல்லி அந்த பிள்ளை கேட்கலைன்னா நம்ம பரம்பரையில எவனோ ஒருத்தன் டிஎன்ஏ அந்த பிள்ளைக்கு வேலை செய்யுது. அவன் சொன்னது கேட்காம இருந்திருக்கேன், அதனாலதான் இது சொன்னது கேட்க மாட்டேங்குது. அதனால யாரையும் குறை சொல்றதை விட இப்படித்தான் இருக்கணுங்கிற கோட்பாடுக்குள்ள நம்ம போயிட்டோம்னா நம்ம நல்லா இருப்போம். நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறதே நமக்கு தெரியல. நிறைய விஷயங்கள் அப்படி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி நம்ம யாரும் நினைக்கிறதில்ல. நம்ம சாப்பிட்றோமா, நம்ம தூங்குறோமா, நம்ம வீடு வாசல் கட்டுறோமா நினைக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு என்னத்தை சேர்த்து வச்சுட்டு போக போறோங்கிறது தெரியல. குடிக்க தண்ணி போர் போடுறோம்னு வச்சுக்கோங்க, தண்ணி வர மாட்டேங்குது. வெறும் பிளாஸ்டிக் பேப்பரும்
பிராந்தி பாட்டெல்லாம் வருது.
வீட்டை சுத்தியே இப்படி வருது. அடுத்த தலைமுறையில வந்து கீழடியில மாதிரி தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கடா, இந்த இடத்தெல்லாம் தோண்டுங்கடான்னு தோண்டுனாங்கன்னு வச்சுக்கோங்க, எம்புட்டு வரும் தெரியுமா?
வெறும் பீர் பாட்டிலு கோட்ரு பாட்டிலாக தான் இருக்கும்.
சுனாமியில அடிபட்டு ஜேஜிபியில் அள்ளுன மாதிரி அள்ள வேண்டியதான். என்ன பண்றது, எதை நோக்கி போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமாக்கா.
இருந்தாலும் அதை அப்படி போகட்டும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எப்படி இருக்கலாங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். யாரோ அழைப்பதாக தெரிகிறது, யார் என்று அறிந்து கொள்வதற்கு முன்னதாக தோழி பிள்ளை பார்த்து என்ன விஷயம், ஏது விஷயம், என்ன கிண்டுவோம்? அப்படியா?
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவுகள் வாழும் தொடர்
கதைதான்
இந்த நேசம் வளர்
பிறைதான்.
முத்து நகையே
முழு நிலவே
குத்து விளக்கே கொடி மலரே. உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அத பார்த்து சொல்லி புட்டேன். நீத்தோடு நானுத்தோடு நாடு வகை கூச்சம் அட்டை போல ஒட்டி இருப்பேன்.
இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. ஊத காத்து வஞ்சி மானு ஒத்த இடமானும் போது ஒரு போல பொத்தி அணைப்பே.
ஆறேழு நாளாச்சு விழி மூடி அடியாத்தாடி அம்மாடி உனை தேடி.
நீதானே மானே என் இளஞ்சோடி, உன்னை நீங்காது என்றும்
என் உயிர் நாடி நித்தம் தவித்தே நீ வரும் வரைக்கும்.
முத்து நகையே முழு நிலவே
முத்து விளக்கே கொடி மலரே. புள்ளிமானு பெண்ணானதா கெண்ட மீனு
கண்ணானதா,
பூ முடிச்சு பொட்டு வச்சு புன்னகையில் தேன் தெளிச்சு
பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா.
ஆடவாயா கையத்தொடு
பள்ளி பாடும் கத்துக்கோடு.
அவனியில் பூப்படைஞ்சு அவனிய போட்டுக்கிட்ட இந்த ஆசை வீடுதான்.
ஆவாரம் பூவாக விடுவேனா, ஒரு அச்சாரம் வைக்காம இருப்பேனா?
தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு, இன்பம் நாளாக நாளாக வளர்ந்தாச்சு. என்ன படைச்சா நீ
துணை வரத்தான்
முத்து நகையே முழு நிலவே,
குத்து விளக்கே கொடிமலரே,
கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமயில் உறங்கிட நான் தான் பாட்டு உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே
முழு நிலவே
குத்து விளக்கே
கொடி மலரே.